உலகெங்கிலும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இன்றைய நாள் மிக சிறப்பான நாளுங்க. தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது முன்னோடி கூற்றாகும். இந்த நன்னாளில் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் என்று வீடியோ பார்க்குற அனைவருக்கும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த வீடியோ பதிவு நாம் பார்க்க இருப்பது தினசரி ராசி பலன்கள். அந்த வரிசையில் இன்றைய நாளுக்கான ராசி பலன்கள் எப்படி இருக்க போகிறது. தை மாதம் ஒன்றாம் தேதிங்க. தமிழுக்கு விஸ்வாச வருஷம் தை மாதம் ஒன்றாம் தேதி வியாழக்கிழமைங்க. ஏன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ் மாதம் நமக்கு இப்போ தான் முழுமையாக இந்த தை மாதத்தை பார்க்க இருக்கிறோம். இந்த பதினஞ்சு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில தேதி இன்றைய ராசி பலன்கள் வரிசையில் மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் துல்லியமாக வந்துட்டு இருக்குங்க. முதல் வீடு நமக்கு செவ்வாய் ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மேஷராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது. உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் இனிய பொங்கல் தின வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு இன்றைய நாள் நெருங்கியவுடன் விட்டு கொடுத்து செல்லவும், எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாக இருக்குதுங்க. வெளியூர் பயணங்களால் புதிய மாற்றம் ஏற்பட்டிருக்குதுங்க. சமூக பணிகளில் புதுவிதமான அனுபவங்கள் உருவாகும். சிந்தனை போக்கில் கவனம் வேண்டுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்றைய நாள் மேஷராசி அன்பர்களுக்கு செலவு நிறைந்த நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்கிறது. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு என்று விட்டு கொடுத்து செல்லவும், பரணி நட்சத்திரக்காரருக்கெல்லாம் மாற்றம் ஏற்படும் நாளாக இருக்குது. கார்த்திகை நட்சத்திர பிறந்தவங்களுக்கு அனுசரித்து செல்லவும். ரெண்டாவது ராசி என்று சொல்லக்கூடியது சுக்கிரனை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு கற்பனை சார்ந்த துறைகளில் மேன்மை உண்டாக இருக்குதுங்க. பூர்வீக சொத்துகள் வழியில் அனுகூலம் உண்டாக இருக்குதுங்க. சுபகாரிய பேச்சு வார்த்தைகள் கைகூடும். வெளிப்படையான குணத்தின் மூலம் நட்புகள் அதிகரிக்கிறதுங்க. மனதளவில் புதிய நம்பிக்கை உருவாக இருக்குதுங்க. போட்டிகளில் பங்கு பெற்று வெற்றி பெற போவீங்க. தவறிய சில வாய்ப்புகள் எல்லாம் மீண்டும் கிடைக்கிறதுங்க. மொத்தத்தில் ரிஷபராசி அன்பர்களுக்கு உதவிகள் கிடைக்கும் நாளாக நாள் உங்களுக்கு இருக்குதுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அனுகூலம் உண்டாக இருக்குதுங்க. ரோகு நட்சத்திர பிறந்தவங்களுக்கு இன்று நம்பிக்கை பிறக்கும். மிருக சீரிஷம் நட்சத்திர பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. மூன்றாவது வீடு மிதுனம், புதன் அதிபதிங்க. எதிலும் சுறுசுறுப்புடன் காணப்படுங்க என்று கடினமான காரியத்தை கூட எளிதில் செய்து முடிக்கும் ஆற்றல் கொண்டுள்ள நீங்கள். வியாபாரத்தில் லாபம் மேம்பாடு இருக்குதுங்க. குடும்பத்தினருடன் தூர பயணம் செல்லும் வாய்ப்பும் அமைய இருக்குதுங்க. அணு குறைகளில் சில மாற்றம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்களுக்கு பொறுப்புகள் குறையும். வெற்றி நிறைந்த நாளாக இன்றைய நாள் மிதுன ராசி என்பதற்கு இருக்குதுங்க. மிருக சீரிஷம் நட்சத்திர பிறந்தவர்களுக்கு சுறுசுறுப்பான நாளுங்கன்று. திருவாதிரையில் பிறந்தவர்களுக்கு லாபகர நாள். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொறுப்புகள் குறையும் நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குதுங்க. அடுத்த வீடு கடக ராசி என்பவர்கள் இன்றைய நாள் உங்களுக்கு பொன்னான நாளாக வாழ் வாழ்த்துக வாழ்த்துக்களுங்க. இன்று அரசு பணிகளில் சாதகமான சூழல்கள் அமைய இருக்குதுங்க. சக ஊழியரிடம் இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். இழுபறியான பணிகளை செய்து முடிக்க போறீங்க. சமூகம் சார்ந்த புதிய சிந்தனைகள் உண்டாக இருக்குதுங்க. கல்வி பணிகளில் ஆர்வம் உண்டாக இருக்குதுங்க. கமிஷன் துறைகளில் நல்ல லாபம் கிடைக்க இருக்குதுங்க. அரசு பணிகளில் இருந்த இழுபறியாக இருபடியும் குறைய இருக்குதுங்க. மொத்தத்தில் கடகராசி என்பதற்கென்று இன்பம் நிறைந்த நாளாக இன்று நாள் உங்களுக்கு அமைய இருக்குதுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சாதகமான நாளுங்க. பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படும். ஆயில நட்சத்திரக்காரர்களுக்கு இழுபறிகள் குறைய இருக்குதுங்க. அடுத்த ராசி சிம்மம். பன்னிரண்டு வீடுகளில் நமக்கு ஐந்தாவது வீடாகவும் சூரியனை ராசி அதிபதியாக அன்பார்ந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு இன்றைய நாள் உங்களுக்கு பொன்னானாக வாழ்த்துகள். இன்றைய நாள் உங்களுக்கு கிரகங்களை பார்க்கும்போது திடீர் செலவுகளால் சேமிப்புகள் குறைய இருக்குதுங்க. செயல்பாடுகளில் ஒரு விதமான சோர்வுகள் உண்டாக இருக்குதுங்க. மூத்த உடன்பிறப்புகள் மூலம் அலைச்சல் உண்டாக இருக்குதுங்க. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழல் உண்டாக இருக்குதுங்க. வீடு மாற்றம் குறித்த எண்ணம் பிறக்க இருக்குதுங்க. உறவுகள் வழியில் அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் இன்றைய நாள் சிம்மராசி என்பதற்கு புகழ் நிறைந்த நாளாக இன்றைய நாள் இருக்குங்க உங்களுக்கு. மகன் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சேமிப்புகள் குறையும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் உண்டாக இருக்குதுங்க. உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். அடுத்து இன்று ஆறாவது வீடாக கன்னி ராசினை பார்க்க இருக்கிறோம். மாறுபட்ட அணுகுமுறையில் செயல்பட போறீங்க. சொத்து விற்பது வாங்குவதில் லாபகரமான சூழல் அமைய இருக்குதுங்க. குழந்தைகள் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். உயர் அதிகாரியுடைய மறைமுக ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. முயற்சிகளில் இருந்த அந்த தடையெல்லாம் அறிந்து கொண்டு போகின்ற உங்களுக்கு, அதாவது எழுத்து சார்ந்த துறையில் உள்ளவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மொத்தத்தில் கன்னிராசி என்பதற்கு இன்றைய நாள் ஆக்கபூர்வமான நாளுங்கன்று. உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாபகரமான நாளுங்கன்று. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. சித்திரையில் பிறந்தவர்கள் முன்னேற்றமான நாளுங்கன்று. அடுத்த ராசி என்று சொல்லக்கூடியது பன்னிரண்டு வீடுகளில் ஏழாவது வீடாகவும் சுக்கிர பகவானை ராசி அதிபதியோட அன்பார்ந்த ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொன்னான வாழ்த்துக்கள்ங்க. குடும்ப உறுப்பினருடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்க போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்க இருக்குதுங்க. உயர் அதிகாரியுடைய அனுசரித்து நடந்து கொள்ளவும் பழகும் விதத்தில் மாற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. வியாபாரத்தில் சில மாற்றங்கள் மூலம் லாபம் அதிகரிக்கும். வெளியூர் தொடர்பான பயணங்களில் விவேகம் வேண்டுங்க. தெளி மொத்தத்தில் நாள் துளாராசி என்பதற்கு தெளிவு பிறக்க இருக்குதுங்க. இன்று சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒத்து ஒற்றுமை அதிகரிக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகம் உண்டாக இருக்குதுங்க. அடுத்த வீடு எட்டாவது வீடு செவ்வாய் ராசி அதிபதியான அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எண்ணிய சில பணிகள் நிறைவு பெறுவதில் தாமதம் ஏற்பட இருக்குதுங்க. வாக்குறுதி அளிக்கும் போது சிந்தித்து செயல்படவும் விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டுங்க. வரவில் இருந்த நெருக்கடிகள் ஓரளவு குறைய இருக்குதுங்க. பேச்சுகளில் பொறுமை வேண்டும். உயர்கல்வி சார்ந்த விஷயங்களில் தெளிவுகள் பிறக்க இருக்குதுங்க. குண இயல்புகளில் மாற்றங்கள் காணப்படும். மொத்தத்தில் நாள் விருச்சிகராசி என்பவர்களுக்கு சாந்தம் நிறைந்த நாளாக இருக்குதுங்க. என்று விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிந்தித்து செயல்படவும். அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் குறைய இருக்குதுங்க. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு தெளிவு பிறக்க இருக்குதுங்க. அடுத்த ராசி தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பணிபுரியும் இடத்தில் எதிர்பாராத மாற்றங்கள் உண்டாக இருக்குதுங்க. நண்பர்களிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். அரசு தொடர்பான செயல்பாடுகளில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. புதிய நம்முடைய அறிமுகங்கள் மறைந்த மாற்றத்தை ஏற்படுத்த ஏற்படுத்தும். பயணங்கள் மூலம் அனுபவம் கிடைக்க இருக்குதுங்க. கடன் சார்ந்த பிரச்சனைகள் ஓரளவு குறைய இருக்குதுங்க. கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். மொத்தத்தில் தனுசு ராசி என்பதற்கு உறுதி மேம்பாடும் மேம்பாடு நல்குகின்றேன். மூல நட்சத்திரங்களுக்கு மாற்றங்கள் உண்டாகும். பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் நீங்கும். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும். அடுத்த ராசி என்று சொல்லக்கூடியது மகர ராசி. பதினோ பத்தாவது வீடாகவும் சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மனதளவில் இருந்த சோர்வுகள் குறைய இருக்குதுங்க. குடும்பத்தில் அமைதி உண்டாகும். தடைப்பட்ட பணிகள் முடிவு பெற இருக்குதுங்க. உறவினர்களால் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. பயன்களால் மகிழ்ச்சியான சூழல் உண்டாக இருக்குதுங்க. வியாபாரத்தில் தள்ளி போன சில ஒப்பந்தங்கள் சாதகமாக இருக்குதுங்க. பணிபுரியும் இடத்தில் புதிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. மொத்தத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக இன்றைய நாள் உங்களுக்கு இருக்குதுங்க. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வுகள் குறைய இருக்குதுங்க. திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகள் கிடைக்க இருக்குதுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க. அடுத்த ராசின்னு சொல்லக்கூடியது கும்ப ராசிங்க. இது கால புருஷ தத்துவ நமக்கு பன்னிரெண்டு வீடுகளில் பதினோராவது வீடாகும்.
சனி பகவானை ராசி அதிபதியாக உள்ள அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அரசு செயல்பாடுகளில் பொறுமை வேண்டும். வருவாய் நெருக்கடியால் மன அமைதியற்ற நிலை ஏற்பட இருக்குதுங்க. வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. ஆரோக்கியத்திற்கு சிறந்தது அல்ல. இலக்குகளை முடிப்பதில் அலைச்சல் ஏற்பட இருக்குதுங்க. குறுகிய பயணத்தால் ஆதாயம் கிடைக்க இருக்குதுங்க. வியாபார பணிகளை திட்டமிட்டு செயல்படுத்தீர்கள். இணையம் சார்ந்த செயல்பாடுகளில் கவனம் வேண்டுங்க. மொத்தத்தில் இந்த நாள் கும்பராசி அன்பர்களுக்கு சுகம் நிறைந்த நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்குதுங்க. அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை வேண்டும். சதய நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் ஏற்பட இருக்குதுங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு செயல்பாடுகளில் கவனம் பண்ணுங்க. அடுத்த வீடு கடைசி வீடுங்க. பன்னிரெண்டு வீடுகளில் பன்னிரெண்டாவது வீடாகும் குரு பகவானை ராசி அதிபதியோட அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொன்னான நாளுங்க. இன்று தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் என்று அனைவருக்கும் உங்களுக்கும் குடும்பத்தாருக்கும் இனிய பொங்கல் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய நாள் உங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் மந்த நிலை ஏற்படும். குடும்பத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும், பயணங்களில் தேவையான ஆவணங்களை எடுத்து செல்லவும், கூட்டு வியாபாரத்தில் வேகத்துடன் செயல்பட வேண்டுங்க. எதிர்பாராத சில உதவிகளால் மாற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க. புதிய முயற்சிகள் சிந்தித்து செயல்படுவது நல்லது. உத்தியோக பணிகளில் மதிப்பு மேம்படுங்க. மொத்தத்தில் நாள் மீனராசி என்பளுக்கு அலைச்சல்கள் நிறைந்த நாளாக நாள் இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அனுசரித்து செல்லவும், உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு விவேகத்துடன் செயல்படவும், ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்புகள் மேம்பட இருக்குதுங்க. என்ன நேர்களே, இதுவரைக்கும் பனிரெண்டு ராசியும் இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக விடைக்கிற ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு விடைப்பதில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்துங்கள். நன்றி, வணக்கங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோ.